ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புதினா கார சட்னி பார்க்கலாம் வாங்க. இது 3 பேருக்கான அளவு. ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு 2 முழு பூண்டு, இல்லை 1 கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா. ஸோ இப்போ வாணல் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக அந்த பூண்டை இருக்கிறத வதக்கிட்டு, வதங்கின பிறகு நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டு வதக்குங்க. ஸோ அதுவும் வதங்கிடுச்சுன்னா புதினா அந்த ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேங்க இல்லைங்களா, அதை போட்டு வதக்கிடுங்க. அதுவுமே வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்குங்க. ஏன்னா அப்புறம் புதினா கசப்பு எடுத்துக்கும். ஸோ நல்லா வதக்கிட்டே இருங்க. வதக்குனதுக்கப்புறமா வெங்காயம் போடணும் அதில். ஸோ இது நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கார சட்னி வந்து உங்களுக்கு எல்லாம் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் லாஸ்ட்டாக உங்களுக்கு புளி சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணதை எடுத்து போட்டு அதையுமே வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டுங்க. வதக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக புளி பாருங்கள் நான் போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக புளி வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ அதையும் போட்டு அந்த சூட்டோடையே கொஞ்சம் வதக்கிடுங்க. ஸோ இந்த புளி அந்த சூட்டோடையே வதங்குச்சுன்னா உங்களுக்கு இதுவாகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விடுங்க இந்த வதக்கினதை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் அரைச்சி நல்லா கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை கொர கொரன்னு கூட அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி திரும்ப தாளிப்பு, கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன் நான். கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த அரைச்சதை மிக்சியில் அரைச்சதை இதில் சேர்த்துக்கோங்க. என்ன உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அதையுமே கொஞ்சம் கலந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விடாதீங்க, ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட அடுத்த நாள் கொஞ்சம் மீதி இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளேவர், புதினா ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும்.